Boxing Day test match சீரும் சிறப்புமாக நடந்து முடிஞ்சது. ஓகே, ஒரு இந்தியன் கிரிக்கெட் ஃபேனாக நிறைய உங்களுக்கு ஹர்ட்ஸ் இருக்கலாம். பட் ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் ஃபேனாக இது தாண்டா டெஸ்ட்டு, ஃப்ரேமை பாருங்க ஜி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை ஆஸ்திரேலியா க்ரியேட் பண்ணாங்க. இப்போ ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது, இந்த அனாலிசிஸ் பண்ண போகிறது, ஃபஸ்ட்டு இந்தியாவோட அப்ரோச் என்னவாக இருந்துச்சு, அதிலிருந்து ரோஹித் சர்மாவோட பேட்டிங்காக இருக்கலாம், ரிஷப் பட் அந்த ஷாட் ஆடிட்டு அவுட் ஆனதாக இருக்கலாம், அப்புறம் ஜெய்ஸ்வால் அவுட்டா நாட் அவுட்டா அதை டிஸ்கஸ் பண்ணுவோம். ப்ளஸ் அதில் ஜெய்ஸ்வால் அந்த ஷாட் ஆனதும் இருக்கலாம், ஜடேஜாவோட அந்த ஷாட் அவுட் ஆன போது ஒரு ஆன ஒரு ஷாட்டும் இருக்கலாம், அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தரோட பேட்டிங்காக இருக்கலாம். ஸோ நிறைய விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்களோட அடுத்தடுத்த பிளான்ஸ் என்னவா இருக்கும், ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறத பற்றியோ ட்ராப் அப்படிங்கிறத பற்றியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஆசிய சைட்லேருந்து நான் வரேன், சூப்பர்மேன் பேட் Cummins பற்றி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு அனாலிசிஸாக இருந்தாலும் ஒரு கிரிக்கெட் ஃபேனாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இங்கே பாரு நம்மள மாதிரியே ஒரு பையன் பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் நம்ம சேனலை. வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் இந்தியாவுக்கு போகிறதுக்கான சினாரியோஸ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்திய டூர் ஆஃப் ஆஸ்திரேலியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குட் பேட் அக்லியில் நடந்து முடிஞ்ச பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ அண்ட் முக்கியமாக டே ஃபைவோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? பும்ராவோட மறுபடியும் அந்த டென் ஃபர் அப்படிங்கிறது மிஸ் ஆகிருக்குது, அதிலிருந்து ஆரம்பிக்கவா, இல்லை அவரோட அவர் தான் எல்லாமே பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கவா? அவர் தான் வந்து ஆஸ்திரேலியாவோட இன்னிங்ஸை முடித்தார், நைன் ஃபர் எடுத்தார். இந்த இன்னிங்ஸில் ஃபைவ் ஃபர் எடுத்தார். ஒன்ஸ் அகெயின் கடவுளே பும்ராவே பவுலிங்கில் மட்டும்தான், பேட்டிங்கில் அவரை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. பட் ஒன்ஸ் அகெயின் கடவுளே பும்ராவே நடந்திருக்குது இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்சில். மேபி அடுத்த டெஸ்ட் மேட்ச் பும்ராவே லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஏன்னா பவுலிங்கில் அவர் காமிச்சிருக்கிறாரு அப்படின்னு ரோஹித் சர்மாவோட ரிட்டையர்மெண்ட்டு இல்லை ரோஹித் சர்மாவோட ட்ராப்டெல்லாம் இங்கேயே பேசலாமா? ஸோ பேசுவோம், பின்னாடி பேசுவோம், நான் வரேன். அதுக்கப்புறம் இந்தியா இன்றைக்கி சேஸ் பண்ண ஒரு விதம் எனக்கு எனக்கு சுத்தமாக புரியலை. உங்கள் ட்ராக்கு ஆடுறாங்களா இல்லை வின்னுக்கு ஆடுறாங்களா அப்படிங்கிறது ஆரம்பிக்கும் போதும் சரி, இல்லை எடுத்துகிட்டு போகும்போதும் சரி. பட் ஒரு விஷயம் கிளியராக புரிஞ்சிச்சு, எல்லாருமே சொதப்பி தள்ளினாங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிது. ரோஹித் சர்மா வந்து யூஸ்வலாக ஒரு அட்டாக்கிங் கிரிக்கெட்டுக்கு தான் போவார். சரி ஓகே, அவர் ஒரு மாதிரி டிஃபென்ஸ் வச்சுட்டு பால் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் அவர் அட்டாக்கிங் கிரிக்கெட்டுக்கு போனாரா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அப்படி போகும்போதே தடிக்கு விழுந்து அவுட் ஆகிட்டார். எட்ஜு அட்டாக் அட்டாக்கிங் கிரிக்கெட் இதுக்கு முன்னாடி போ இதுக்கு முன்னாடி பாம்பேயில் சேஸ் பண்ணும்பொழுது அவுட் ஆனார். இந்த தடவை டிஃபென்ஸ் போகும்போது அவுட் ஆகிருக்கிறார். ஸோ அட்டாக் போனாலும் அவுட் ஆகிறாரு, டிஃபென்ஸ் போனாலும் அவுட் ஆகிறாரு. இது பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்னு சொல்கிறத தாண்டி ஸோ ஒரு கட்டத்தில் நமக்கு ஒரு சீனியர் கிரிக்கெட்டர்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமைகள் அப்படிங்கிறது வரும். ஓவர் கம்பெனி வரணும், இல்லைன்னா அப்படியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ விராட் கோலி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா மாதிரி கிடையாது. டிஃபென்ஸ் போனாலும் சரி, அட்டாக்கிங் கிரிக்கெட் போனாலும் சரி. பட் விராட் கோலி வந்து அந்த அவுட் சைட் ஆஃப் பால், அந்த அவுட் சைட் ஆஃப் பால் வரும், அதில் அவுட் ஆவார். அவுட் சைட் ஆஃப் பால் வரும், அவுட் ஆவார். இந்த வேர்ல்டு கவாஸ்கர் ட்ரோஃபிலேயே மொத்தம் அஞ்சு தடவை அவுட் ஆகியிருக்கிறாரு. எட்டு இன்னிங்ஸ் ஆடி இருக்கிறாங்க. இந்த முந்நூற்றி நாற்பது நீங்கள் சேஸ் பண்ணும்போது ரோஹித், கோலி, ஜெய்ஸ்வால், கேஎல் ராகுல் இந்த மாதிரி ஒரு பேட்டிங்ல நான் பார்க்கும்போது இது கெட்டபிள் ஸ்கோர் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோ தோணும். நான் பிரித்து பிரித்து அடித்தாலே அடிச்சிடலாம். பட் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் இப்படி ஆடும்பொழுது டெஃபினட்டாக அந்த முந்நூற்றி நாற்பதுங்கிறதெல்லாம் முடியாது. அப்படின்னா நீங்கள் ஒரு ஏழு பேர் பேட்டிங் ஆடுறவங்கள நீங்கள் ரெண்டு பேர் இல்லாமல் தான் வரீங்க. விராட் கோலி பேட் பண்ண வரும்போது இப்போ ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த பேர்த்தில் ஹண்ட்ரட் அடித்தாலும் அதுக்கப்புறம் திமிரி எழுவார் ஸ்மித்து மாதிரின்னு பார்க்கும்போது இல்லை. நீங்கள் ஸ்மித்து பாருங்களேன், உங்களுக்கு வந்து கேபா ஹண்ட்ரட் அடிச்சதுக்கப்புறமா திமிரி எழுந்து ஹண்ட்ரட். பட் ஆனால் இப்போ அவர் செகண்ட் இன்னிங்ஸில் அவரோட ஃபெயிலியரும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் part and parcel. But back to back failures கோலிக்கிட்டேருந்து அந்த ஹண்ட்ரடுக்கு அப்புறம் பார்க்கும்போது சி ரிஷப் பண்ட்டுக்கும் கோலிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை தான். நீங்கள் ரிஷப் பண்ட்டை குறை சொன்னாலும் கோலியும் குறை சொல்லணும். இப்போ ரெண்டு விக்கெட்டுக்கு ஒரு விக்கெட் ஃப்ரீங்கிற மாதிரி கேஎல் ராகுல் அடுத்து அவுட் ஆகிட்டு போனார். கேஎல் ராகுல் தான் இந்தியாவோட பெஸ்ட் பேட்டர் இந்த சோஃபார் இந்த சீரீஸில் அப்படிங்கிற போது கேஎல் ராகுல் சேசிங்கில் ஒரு பேர்த்தில் செகண்ட் இன்னிங்ஸ் டோ டோட்டல் set பண்ணும்போது ஆடின மாதிரி ஆடி இருக்கணும். பட் அவரும் காலியானார், போனார். இப்போ இந்தியாவோட பேட்டிங் எடுத்துக்கோங்களேன், ரோஹித் சர்மா ஒன்றில் வராருன்னா விராட் கோலி நம்பர் ஃபோரில் வராருன்னா இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இந்தியாவோட பேட்டிங் லைனப் அப்படிங்கிறது இருக்குது. இந்தியா பேட் பண்ண வரும்பொழுதுங்கிறது இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கிட்ட இருந்து பெரிய ஹோப் கிடைக்க மாட்டேதுங்கிறது ஒன்று பக்கம் ஒரு பக்கம், இவங்களாலே இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியல அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை இந்தியன் டீம் சைடில் இருந்து. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்தது செகண்ட் செஷனு ஒரு செஷன் ஃபுல்லாகவே நின்றுட்டாங்க. ஆனால் அந்த செஷன் ஃபுல்லாக ரிஷப் பண்ட்டு என்ன என்ன ஆடுறாரு அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்கும் போது ஓகே ட்ராக்கு தான் ஆடுறாங்க, ட்ராக்கு ஏன் ஆடணும், சரி ஓகே போகலாம், சரி ஓகே ட்ராவாவது பண்ணட்டும் அப்படிங்கிற மனநிலை எனக்கு இருந்தது. அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க ஓகேங்களா, அந்த பிளானை நோக்கி போகட்டும், அது சக்ஸஸ் பண்ணட்டும் அப்படின்னு யோசிக்கும் போது திருப்பி டீம் முடிஞ்சிட்டு வர இந்த முதல் ஆறு ஏழு எட்டு ஓவருங்கிறது ரொம்ப முக்கியம். பட் அந்த இடத்துல ரிஷப் பண்ட்டு நூறு பால் ஆடிட்டு திரும்ப அந்த ஒரு ஷாட் போகிறாருன்னா அதுதான் ரிஷப் பண்ட். அவர் நேச்சுரல் கேமே அதுதான். நீங்கள் நீங்கள் என்ன நிலமையில இருந்தாலும் அவர் அந்த ஷாட்டுக்கு போக தான் செய்வார். பட் அங்கே தேர்ட் மேல் அவு அடிச்சுட்டு அவுட் ஆனார்ல, அது அது ஒரு கேஸ்னால் இப்போ இந்த கேஸுக்கு நான் வரேன். நீங்கள் டீமை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்த தள்ளிட்டு கிளம்பிட்டீங்க. இப்போ நீங்கள் ஆனது டீம் ட்ராக் ஆனதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரியும் தெரியல, நீங்கள் டீம் வின்னுக்கு போனதில் ஒரு யூஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் போனீங்க ட்ராக்கு போகிற மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் வின்னுக்கு போனீங்கும் போது அப்போ நீங்கள் அங்கே பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலை ரிஷப் பண்ட், நீங்கள் தப்பு தான் பண்ணியிருக்கீங்க. ப்ளஸ் உங்களுக்கு போட்ட அந்த ஷார்ட் பால் நீங்கள் எங்கே வேணாலும் அடிச்சிருக்கலாம், லெக் சைடில் அடிச்சிருக்கலாம். பட் பெரிய பவுண்டரி சைடு நீங்கள் மிடு விக்கெட்டில் அடிச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது டெஃபினட்டாக உங்களோட கோச்சிங் ஸ்டாஃப்ஸ் அப்புறம் நீங்களே உங்களை வருத்திப்பீங்க. பட் ஃபேன்ஸோட கமெண்ட்ஸ்க்கெலாம் பெருசாக வருத்தப்படாதீங்க, ஏன்னா நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கான கல்லடிகள்லாம் நீங்கள் வாங்கி தான் ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு பவுலிங் சேஞ்ச் நடந்துச்சு.
டக்குன்னு டிராவிஸ் ஹெட் லேத்தன் லைன்லாம் கட் பண்ணிட்டு ஸ்காட்டி பாலாண்டை உள்ளே கொண்டு வந்தார். ரவீந்திர ஜடேஜா நின்றுட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ரவீந்திர ஜடேஜா வந்து அப்போது அதான் சொல்கிறேங்க, அப்போ ஜெய்ஸ்வாலுக்கு சப்போர்ட் பண்ணணுமா அடிக்க போகணுமா அப்படிங்கிறதானே எங்கள் கொஸ்டினாக இருந்திருக்கணும். பட் அவரும் அடிக்க தான் போனார். ஒரு பக்கம் ஜெய்ஸ்வால் அடிக்க போய் இன்னொருத்தர் ஜடேஜா வந்து டிஃபென்ஸ், ஆனால் புது பேட்டர் அப்படிங்கும்போது ஸோ அதான் கிளியராக பிளானே புரியல. யார் அடிக்க போகிறாங்க, யார் நிறுத்த போகிறாங்க, மேட்ச் ட்ராவை நோக்கி போதா வின்னு நோக்கி போதாங்கிறது ப்ரிடிக்ட் பண்ணவும் முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஃபேன்ஸும் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஆஸ்திரேலியா பவுல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி தான். வாஷிங்டன் சுந்தர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸோ பாருங்க, ஸோ நம்மளை சுற்றி ஒரு பதினோரு பேர் நிற்கிறாங்க, ஓகேங்களா. நம்மளை சுற்றி ஒரு பதினோரு பேர் நிற்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பட் அந்த சுச்சுவேஷன் ஆல்ரெடி சுந்தர் பார்த்துட்டார். அப்படி பார்த்துட்டு வரும்பொழுது ஆனாலும் அந்த சுச்சுவேஷனில் அவர் சுந்தர் ரொம்ப சூப்பராக ஆனாருங்க. டிஃபென்ஸ் வச்சுட்டு ஒரு மாதிரி பீட்டனே ஆகலை. எனக்கு தெரியும் நேத்தன் லைனை வந்து சோஃபார் போன இன்னிங்ஸில் எந்த இடத்துல விட்டாரோ அதே இடத்துல இருந்தே ஜெய்ஸ்வால் ஆடிக்கிட்டு இருந்தார். ஸோ பதினோரு பேர் இருந்தாலும் தைரியம் ஆடிட்டு இருந்தார். ஆனால் எனக்கு ஆகாஷ் தீப்புக்கு, சிராஜுக்கு, பும்ராக்கெலாம் ஏன் ஒரு சிங்கிள் ரொட்டேட் பண்ணி கொடுத்தாருன்னு எனக்கு புரியல. ஏன்னா நீங்கள் கான்ஃபிடண்டாக ஆடிக்கிட்டு இருக்கிறீங்கிறது ஒரு பக்கம், பட் சிங்கிள் ஆடுறது எனக்கு முக்கியம், எங்கள் பிரச்சனை கிடையாது. பட் ஒரு நாலாவது பாலுக்கு மேலே, ஒரு மூணாவது பாலுக்கு மேலே, ஒரு ரெண்டு பால் மூணு பால் ஓகே டெய்லன்றதுக்கு கொடுக்கலாம், நீங்களே ஆடி இருக்கணும் ஒரு மூணு பால். ஆனால் அந்த மொதல் பால்லே சிங்கிள், ரெண்டாவது பால்லே சிங்கிளுங்கிறது மட்டும் தான் எனக்கு சுந்தர்கிட்ட புரியல. சுந்தரே நின்னாலும் மேபி இந்த பத்து ஓவர் ஆடி இருந்திருப்பாருன்னு எனக்கு தோணுது. இல்லை ரொம்ப கான்ஃபிடண்டாக சொல்கிறான்னு தெரியல. ஏன்னா எனக்கு சுந்தர், ஜெய்ஸ்வால், நிதிஷ்குமார் ரெட்டி இவங்க மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் சிங்கிள் எடுத்து கொடுத்ததுனாலேயே இந்த மேட்ச் சீக்கிரம் முடிஞ்சதாகவே நான் பார்க்குறேன். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜடேஜாவோட அந்த ஷார்ட் செலெக்ஷன் மேலே எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்குன்னா, ஜெய்ஸ்வாலோட ஷார்ட் செலெக்ஷன் மேலே எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அவரோட இன்டென்ட் என்ன, எதுக்காக ஒரு ஆடா வந்திருக்கிறாருங்கிறத எனக்கு கேள்வி. இங்கே பாருங்கள், அடிச்சிருக்கிறாரு எண்பத்தி ரெண்டு ரன், எண்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்கிறாரு. சோஃபார் இரநூறு பால் ஆடி இருக்கிறாரு. பட் நீங்கள் எது நீங்கள் கோன்ஸ்டாஸ் உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கிறாருன்னா நீங்கள் கோன்ஸ்டாஸாக பேசுகிறத வாயை மூடுறதுக்காக நீங்கள் ஆடுறீங்க, நீங்கள் நீங்கள் ரிசல்ட்டுக்காக தான் ஆடுறீங்க, பழி வாங்குறதுக்கு ஆடுறீங்க. ஆஃப் சைடில் ரெண்டு ஷாட் வைக்க போனார், மிஸ் ஆச்சு. ஒருவேளை அதுலேயே அவுட் ஆயிருந்தா அந்த ரெண்டு ஷாட்டுக்கு நான் கேள்வி கேட்பேன். அதுக்கப்புறம் பேட் கமின்ஸோட ஒரு லெக் சைடு அப்பீஷாக போன பாலுக்கு அவர் ஏன் அந்த ஷாட்டுக்கு போனார்? சரி ஓகே, அது வந்து உங்களுக்கு ஸ்னிக்கோ சிக்கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி காட்டுது, டிவியேட் ஆகுது அப்படின்னு கேள்வி, அது கான்ட்ரவர்சி ஒரு பக்கம் இருக்கலாம். பட் அந்த ஷாட்டுக்கு ஏன் போகணும் ஜெய்ஸ்வால்? அந்த ஷாட்டுக்கு கேள்வி கேட்பேன். ட்ராமா இதெல்லாம் தாண்டி நான் அந்த அது அது அதுக்கு நான் ஒரு கேள்வி கேட்பேன். ஸோ ஃபார் இப்போ சேஸ் பண்ணும்பொழுது ஃபோர்த் இன்னிங்ஸில் என் எப்படி சேஸ் பண்ணணுங்கிறது தெரியாத மாதிரியே இந்தியா சேஸ் பண்ணாங்க. கேபா கேபா நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம், தாண்டி வாங்க. தாண்டி வரும்போது நீங்கள் ஹோமில் ஒரு மூணு மேட்ச் எப்படி கொலாப்ஸ் ஆனீங்க? சேசிங்கில் பாம்பேயில் கொலாப்ஸ், ஒரு புனேல கொலாப்ஸ், புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் நீங்கள் டார்கெட் செட் பண்ணும்போது கொலாப்ஸ் ஆனீங்க, உங்களுக்கு தெரிஞ்சுதா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபோர்த் இன்னிங்ஸு உங்களால் ஆட முடியலை, உங்களுக்கு செகண்ட் நியூ பால் ஆட வரலை. இது பெரிய ஒரு டேஞ்சரான இடத்தை நோக்கி கூப்பிட்டு போகுது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். பட் மேபி அடுத்த மேட்ச்சை சரியாக விளையாண்டாங்கன்னா so far happy. So far Boxing Day test மேட்சை தோத்ததுக்கான காரணம் நேற்றுக்கு நடந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கலாட்டாக்கள்லாம் இருந்தாலும் மிஸ்ஃபீல்ட் கேட்ச்லாம் எடுத்தாலும், பட் இன்றைக்கி நடந்த விஷயங்கள் தான் டோட்டலி பேத்தனிக். ஒன்று டீ பிரேக்கா, ஆமாம் டீ பிரேக் முடிஞ்சு ரிஷப் பண்ணிட்டு ஜெய்ஸ்வாலும் அப்படி ஆடிட்டு இருக்கும்போது அம்பையர்ஸ் நான் என்ன சொல்லுவாங்கன்னு நினச்சேன், ஒரு கடைசி ஒரு மணி நேரம் இருக்குது, விக்கெட்டும் விழாது போல், டார்கெட்டும் முடிக்க முடியாது போலன்னு சொல்லி ட்ரான்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து பேட் Cummins நொறுக்கி தள்ளினாங்க. சோஃபார் இந்தியாவோட தோல்விக்கு அவங்களோட பிளானும் அவங்களோட அப்ரோச்சும் ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. அதனால தோல்வியும் சந்திச்சாங்க. பட் இந்த மாதிரியான டாக்டிக்கலாக இருக்கும்போது ஆஸ்திரேலியன்ஸ்க்கு அது ரொம்ப ஈஸி, ஆப்போனண்ட்டுக்கு ரொம்ப ஈஸி. உள்ளே போ உள்ளே பூந்து கோயிலே கட்டிடுவாங்க, வீடு கட்டுறது என்ன. பட் இன்னொரு பக்கம் வரும்போது இது கான்ட்ரவர்ஷியலாகவே எனக்கு தெரியலை. பட் இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு ட்விட்டரில். ஒரு பக்கம் இந்தியன் ஃபேன்ஸ், எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு, ஐயோ இந்த மேட்சை வந்து இந்தியா தோற்றுறக்கூடாது, ட்ரானு ரிசல்ட் வரணும், ஏன்னா இந்தியாவோட தோல்வியை வந்து இந்த கான்ட்ரவர்ஷியல் விக்கெட் மூலமாக வந்து அப்படியே மறைச்சிருவாங்களோன்னு எனக்கு தோணுச்சு. ஆகாஷ்தீப் அவுட் ஆகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சவுண்ட் கேட்டதுன்னு கவோஜா சொன்னார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டில் அந்த மார்க்கும் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டில் படாத மாதிரி இருந்தது. ஆகாஷ்தீப்பும் எதுக்கு அவுட் கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. இந்த ரெண்டு கான்ட்ரவர்ஷியல் விக்கெட்டும் வரும்பொழுது என்ன சொல்லிடுவாங்க, அந்த கான்ட்ரவர்ஷியலான டெசிஷன் பற்றி பேசிட்டு போயிடுவாங்க. இங்கே இங்கே பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேச மாட்டாங்க, அந்த ஷார்ட்ஸ்களை பற்றி பேச மாட்டாங்க. ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா ஆகாஷ்தீப்போட விக்கெட் என்னை பொறுத்த வரைக்கும் அவுட்டு தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஜெய்ஸ்வாலோட விக்கெட் எனக்கு எனக்கு மேட்ச் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, இல்லை ஆக்ஷன் ரீப்ளேலாம் ரீப்ளேலாம் தேவையில்லை, மேட்ச் அப்படியே லைவ் போயிட்டு இருக்கும்போது எனக்கு தோணுச்சு பால் டீவியேட் ஆச்சு. இன்னொன்று பேட் Cummins அந்த மாதிரி ஒரு டவுன் the leg side ஒரு ஷார்ட் பால் போடுறாருன்னா எனக்கு ரஹானே கோலிலாம் அந்த மாதிரி அவுட் ஆன மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரியான பால்லாம் பேட் Cummins போடுறாரு, குறி வச்சா ஏற விழணுங்கிற மாதிரி அது விழுந்திருக்கு. ப்ளஸ் அதெல்லாம் விடுங்க, கதையெல்லாம் விடுங்க, ஜெய்ஸ்வால் க்ளவுலையோ இல்லை பட் பால்லையோ பட்டு பால் டீவியேட் ஆனது மேட்சை கொஞ்சம் க்ளோஸாக பார்த்தவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்னிக்கோவை காமிக்கும் போது ஸ்னிக்கோவில் வந்து சவுண்டு வரவே இல்லை, அவங்களுக்கு எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. திரும்ப அவங்க டெக்னாலஜியில் வேற ஒரு ஃபியூச்சர் யூஸ் பண்ணிட்டாங்க. இந்த பக்கமாக அந்த பக்கமாக சொல்றதுல அவருக்கு பிரச்சனை இருந்தது. அப்படின்னா என்ன பண்ணுறாரு, பால் ட்ராக்கிங் அவர் பயன்படுத்துறாரு. பால் ட்ராக்கிங் அவர் பயன்படுத்தும் போது பால் டீவியேட் ஆகுது தெரியுது. இப்போ டிவி அதாவது பால் டீவியேட் ஆகுதுன்னா எப்படி டீவியேட் ஆகுது? காற்று திடீர்னு அடிச்சு திசை திருப்பிச்சா? இல்லை இல்லை, ஜெய்ஸ்வாலோட ஷோல்டரு, கை, பேட்டு இதில் ஏதாவது பட்டிருக்கணும். ஷோல்டருக்கு பாலுக்கு சம்மந்தம் இல்லை, பேட்டுக்கோ க்ளவுக்கோ நிறைய சம்மந்தம் இருக்கிற மாதிரி இருந்தது. பால் டீவியேட் ஆச்சு. ஸோ அதனால் அது கிளியர் அவுட்டு தான். அதை நீங்கள் பஞ்சாயத்து பண்ணிட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு அழுதுகிட்டுலாம் இல்லை. நீங்கள் வந்து ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டு அந்த ஷாட்டை ஏன் அப்படி ஆனா இருக்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள், பேசுங்க. இந்தியாவோட batting and plan and approach அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க. பட் ஒரு விஷயம், ஜெய்ஸ்வாலோட பேட்டிங் திரும்ப திரும்ப ஜெய்ஸ்வால் ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியா மீடியாஸ் வந்து ஒரு பிரின்ஸ்னு சொன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. பட் பேர்த்தில் ஹண்ட்ரட் அடிச்சு ஸ்டாக்கு கிட்ட பேசி அதுக்கப்புறம் ஆடிலையில் வாங்கி கட்டிக்கிட்டதுக்கப்புறமா கேபாலையும் இப்போ இங்கே பாக்ஸ் அண்ட் டெஸ்ட் மேட்ச்லையும் அவரோட வரவை அவர் சொல்லிட்டாரு, பேசிட்டாரு, சொல்லிட்டாரு. அடுத்தது ஆஸ்திரேலியா, தி மைட்டி ஆஸ்திரேலியா. நான் அடிக்கடி வந்து என்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில் ஆஸ்திரேலியாவுக்கு இந்த பாட்டு போடுவோம் போடுவோம்ல, திருப்பாச்சி அருவாலை தித்திக்கிட்டு வாடா வாடா. எனக்கு அவங்களுக்கு ஏன் அந்த பாட்டு போடுறேன்னா அது சும்மா போடலை. சரி, அதில் இருக்கக்கூடிய வரிகள் ஒரு பக்கம் அப்படிங்கும்போது அது அப்படியே ஆஸ்திரேலியாவுக்கு பொருந்தும். ஃபோர்த் இன்னிங்ஸு நிறைய விளையாடு இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இந்த சுச்சுவேஷன்ஸில் ஒவ்வொரு டீமும் எந்த அளவுக்கு டாக்டிக்கலாக பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க அப்படிங்கிறது வந்து பேட் Cummins உம் அவங்களோட Supporting staff, performance analyst எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் எந்த ஒரு டீமாக இருந்தாலும் அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க, நம்ம ஜெயிக்கலாமா இல்லை ட்ராக்கு போகலாமான்னு. அவங்களுக்கு அதுதான் தேவைப்பட்டுச்சு. இந்தியா ஜெயிப்பாங்க அப்படின்னாலும் நம்ம ஒரு பிளானுக்குள்ளே போவோம், இந்தியா ட்ராக்கு போனாலும் நம்ம ஒரு முடிவு பண்ணலாம். சரி, அவங்க இது ரெண்டுத்தில் எதுவுமே ஆடலை அப்படின்னா நம்ம ஒரு விஷயம் ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அது கிடைக்கலன்னா தென் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பட் அவங்க எப்படியும் போக தான் செய்வாங்க. ஏன்னா இதுதானே competition. World test championship India போகணும், ஃபைனலுக்கு போகணும் அப்படின்னா சில பல முடிவு எடுத்து தான் ஆகணும். ஸோ அதுக்காக பேட் Cummins காத்துக்கிட்டு இருந்தார், எப்போ எடுப்பாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தார். பட் காத்துக்கிட்டு இருந்தாருங்கிறத தாண்டி அவர் உள்ள நுழைஞ்சார் ஒரு பக்கம். ஆரம்பத்திலே சரி, நம்மளை விட அவங்களுக்கு கேம் நாலேஜ் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் நீங்கள் எல்லாம் இருக்கீங்கன்னா அவங்க என்னையா இருப்பாங்க. பேட் Cummins இவங்க டிஃபென்ஸ் தான் போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, வந்து நுழைஞ்சு எடுத்தார். பேட் Cummins Rohit Sharma எடுத்தார், அதுக்கப்புறம் கேஎல் ராகுல் ஒரு பக்கம் எடுத்தார். எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்க்குக்கு உடனே ஓவர் கிடச்சிது, கோலி எடுத்தாச்சு. கோலி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிராவிஸ் ஹெட்டை சும்மா போட விட்டாரான்னு தெரில, இருக்கலாம், அதில் ஒரு பிளான் இருக்கும். என்னென்னா சும்மா கை சுற்றி போடுங்க, அவங்கள வந்து அடிக்க வைங்க, கொஞ்சம் டார்கெட் பக்கத்தில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய் பார்ப்போம். ரிஸ்க்காக கூட முடியலாம். ஆனால் அவர் டிராவிஸ் ஹெட்டை வச்சு அதை பண்ணார். ஏன்னா ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நின்றுட்டு இருக்காங்க, லக்கிலி விக்கெட் விழுந்தா ஆ வாய்ப்பு இருக்குது. ஓவருக்கு எனக்கு முப்பது ரன் போனாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நான் முடிவு பண்ணியிருக்கேன், நான் அதுக்கான பொறுப்பை நான் ஏற்றுப்பேன், இருக்கலாம். பட் பேட் Cummins அந்த ஒரு தைரியமான முடிவுக்கு போனார். லக்கிலி டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட் லக்கிலி டிராவிஸ் ஹெட்டுக்கு விக்கெட்டும் கிடச்சிது, ரிஷப் பண்டோட விக்கெட்டும் கிடச்சிது. அவரோட பிளான் சரின்னு ஆனதுக்கப்புறம் திருப்பி அவரோட பவுலிங் ரொட்டேஷனை பாருங்கள். டிராவிஸ் ஹெட்டை கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நேத்தன் லயனோ இல்லை வேறு யாரோ இல்லாமல் ஸ்காட்டி பலாண்டோ கொண்டு வந்தார். உடனே ஸ்காட்டி பலாண்டோ கொண்டு வந்தது தான் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸுங்கிறத தாண்டி இதான் பேட் Cummins பண்ணுவார். யூஸ்வல் யூஸ்வல் ஆஸ்திரேலியன் கேப்டன் யாராக இருந்தாலும் அதை பண்ணுவாங்க. அதே இவரும் ஃபாலோ பண்ணார். தப்பு இதெல்லாம் பண்ணலை, அந்த ஸ்கிரிப்டை மாற்றலாம் இல்லை, இது ப்ளூ பிரிண்ட் இருக்குது, அந்த ப்ளூ பிரிண்ட் படி போனார். ஸ்காட்டி பலன் வந்தோடனே அவருக்கு வந்து ஜடேஜாவோட விக்கெட் அவருக்கு கிடைச்சது. ஜடேஜாவோட விக்கெட்டா, சரி இதுக்கப்புறம் நான் உள்ளே வரேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஜெய்ஸ்வாலோட விக்கெட் இவருக்கு கிடைச்சது. இது எல்லாமே அவர் உழைப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. தென் டீமாக ஒரு ஒர்க் பண்ணாங்க. ஓகேங்களா, போடுவோம், நான் இதை பண்ணுறேன், நான் இதை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை பண்ணுங்கள், இதை நீங்களும் பண்ணுங்கள், நானும் பண்ணுறேன். இவர் வேலை வாங்குற ராஜா இல்லாமல் வேலை செய்கிற ராஜாவாக இருந்தார். ஸோ அதான் ஜெயிக்கிறதுக்கான ஒரு காரணம். நீ ஸ்டார்க்கு எடுத்த அந்த கோலியோட விக்கெட்டோ, நேத்தலைன் எடுத்த நிதிஷ்குமாரோட விக்கெட்டோ, ஸ்காட்டி பலன் எடுத்த ஜடேஜாவோட விக்கெட்டோ, இந்த பக்கம் இந்த பக்கம் கடைசியாக வெல் செட்டில்டு ஒரு ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டு, செட்டில் ஆகி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரோஹித் சர்மாவோட விக்கெட்டு, ஆல்மோஸ்ட் இந்த சீரீஸோட இந்தியாவோட பெஸ்ட் பேட்டராக இருக்கக்கூடிய கேஎல் ராவோட விக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேட் Cummins எடுத்தார். ஸோ பேட் Cummins எடுத்தார். ஸோ பேட் Cummins நான் அதான் சொல்லுவேன் சூப்பர்மேன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஒர்க் லோடு, கேப்டன் ரெண்டு வேலையை செய்யும் போது விக்கெட் கீப்பர் ஒரு வேலையை எடுத்துட்டு ஃபீல்ட் செட் பண்ணுவாங்க, இல்லை பவுலரே ஷேர் பண்ணிப்பாங்களே. பட் ஆனால் பேட்டிங்லேயும் வந்து ஒரு அறுபத்தி மூணு பாலில் நாற்பத்தி ஒம்பது ரன் அடிக்கிறாரு. அது நானூறு ரன்னுக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவர் ஒரு காரணமாக இருக்கிறார். திரும்ப ஒரு டார்கெட் செட் பண்ணும்போது தொண்ணூறு பாலுக்கு நாற்பத்தி ஒன்று, முந்நூறு ரன்னுக்கு மேலே போகிறாங்கன்னா அதுக்கு காரணம் பேட் Cummins. ஸோ இது பேட்டிங்கில் அப்படின்னா, பவுலிங்கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சொல்கிறேங்க மூணு மூணு விக்கெட் எடுக்கிறாரு. அப்புறம் பவுலர்ஸோட ரொட்டேஷன் அப்படிங்கிறது இருக்குது. ஃபீல்ட் செட் கடைசியாக வந்து டே டெய்லண்டர், அதாவது வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து ஒரு பதினோரு பே பத்து பேரையும் சுற்றி போடுறது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் டெய்லண்டர்ஸ் வந்தால் அவங்களுக்கு வந்து ஃபீல்டர்ஸ்களை விரித்து வைக்கிறது, ரோஹித் சர்மா விரித்து வைக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. நேத்தனோட பங்கு இருக்குது. அதுக்கப்புறம் நியூ பால்லையும் போடுவார், செமி நியூ பால்லையும் போடுவார், பால் சாஃப்ட் ஆனதுக்கப்புறமும் போடுவார். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள்லையும் பேட் Cummins எவ்வளோ ஒர்க் பண்ணுறாரு, சலிக்காமல் எவ்வளோ ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இதில் கண்டிப்பாக சப்போர்ட் ஸ்டாஃப்ஸோட கிரெடிட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், எனக்கு புரியுது. ஆனால் அவர் எந்தளவுக்கு ஒர்க் போடுறாரு, எங்கேயுமே வந்து சொல்லுவாங்க அவர் பேசுகிறதுலாம் வந்து கொஞ்சம் ஓவர் ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்குது, ஹெட் வெயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இவ்வளோ விஷயத்தையும் ஒருத்தவங்க பண்ணும்போது அவருக்கு அந்த விஷயம்லாம் ரொம்ப பெரிய விஷயமாவே இருக்காது. அதெல்லாம் கேர் பண்ணிக்கிட்டால் தான் அந்த வின்னு லாஸு, டாப் ஃபோருக்குள்ளே யார் போவா, ஃபைனல் யார் போவாங்கிறதெல்லாம் அவர் கேர் பண்ணிக்காதனால தான் வெளியிலேருந்து நீங்கள் போகிற நாய்ஸும் அவர் கேர் பண்ணிக்க மாட்டாரு. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய ப்ரெஷரை அவரால் நல்லா ஹேண்டில் பண்ணவும் முடியுது. ஸோ பேட் Cummins உங்களுக்கு ஆல்ரெடி நான் பெரிய ஃபேன். எனக்கு பவுலர்ஸ் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரொம்ப பிடிக்கும். பட் ஃபாஸ்ட் பவுலிங் கேப்டனாக நீங்கள் கலக்கிட்டு இருக்கீங்க. பும்ரா பேர்த்தில் நல்லா பண்ணும்போது கேப்டனாக நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் வச்சு தான் சொன்னேன். ஏன்னா கபில் தேவோட கேப்டன்சி நான் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உங்களோட கேப்டன்சி நான் பார்க்குறேன், நல்லா இருக்குது. Pat Cummins player of the match award பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக மெல்பர்னில் வின் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து கோலி கேப்டன்சியில், அதுக்கப்புறம் ரஹானே கேப்டன்சியில் ரெண்டு தடவையும் இந்தியா வின் பண்ணாங்க. இப்போ ரோஹித் சர்மா கேப்டன்சியில் தோற்றுருக்காங்க. Full credits goes to Pat Cummins and co. இப்போ குட் பேட் அக்லி மூமெண்ட் அப்படின்னா, குட் அப்படின்னா பேட் Cummins, பேட் Cummins மொத்த ஒர்க்கு குட். பேட் அப்படின்னா எனக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவோட அப்ரோச் இன் ஃபோர்த் இன்னிங்ஸில் சேஸ் பண்ணும்பொழுது, அக்லி அப்படின்னா அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ் நான் எல்லாரையும் சேர்த்துக்கலாம். ரோஹித் சர்மாவோட wicket, Virat Kohli out side off ball wicket, பண்டோட அந்த ஷாட், இது எல்லாத்தையும் சேர்த்துப்பேன். இதான் என்னோட good bad ugly moment. And உங்களோட குட் பேட் அக்லி மூமெண்ட் என்னங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபார் அடுத்தது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு யார் போவா, இந்தியா போகிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இந்தியாவுக்கு இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் இருக்குது. ஒரு மேட்சை வின் பண்ணி சீரீஸை லெவல் பண்ணி வெயிட் பண்ணணும். அடுத்தது ஸ்ரீலங்கா கிட்ட ஆஸ்திரேலியா ரெண்டு மேட்ச் ஆட போகிறாங்க. அந்த ரெண்டு மேட்ச்லேயும் ஆஸ்திரேலியா வின் பண்ணாலோ இல்லை ஒரு மேட்ச் வின் பண்ணாலோ போதும், ஆஸ்திரேலியா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக விளையாடுவாங்க. இப்போ ஒரு வேளை இந்தியா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகணும் அப்படின்னா இந்தியா அடுத்து எஸ்சிஜியில் வின் பண்ணி அடுத்து நடக்க போகிற ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் ஆஸ்திரேலியா தோத்தால் மட்டுமே தான் இந்தியாவால் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்குள்ள போக முடியும் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா டிசர்வ்டு, நல்லா பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஸ்ரீலங்காவில் ஜெயசூர்யா பிச்சை கொத்தி விட்டு பிரபா ஜெயசூர்யாவோட வெயிட் பண்ணிட்டு இருப்பார் வித் ஸ்பின்னர்ஸோட. பட் அங்கே வந்து எனக்கு ஆஸ்திரேலியா ட்ரா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் போன தடவை ஒரு மேட்ச் வின் பண்ணாங்க, அதே மாதிரி இப்போ ஒரு மேட்சை வின் பண்ணுவாங்களோன்னு எனக்கு தோணுது. பட் பார்ப்போம், இன்னும் நாள் இருக்குது, அதை பற்றி நம்ம நிறைய ரெகுலராக பேசுவோம். ஓகே, இந்த boxing day test match review அப்படிங்கிறது நிறைவடையுது. ஸோ ஃபார் இது என்னோட க்ளோஸ் டு the heart வீடியோவாக சொல்லுவேன். ரிலாக்ஸ்டாக ரொம்ப கிரிக்கெட் தெளிவாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறேன் அப்படிங்கிறதை நான் நம்புறேன். அது மட்டும் கிடையாது, பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் சேனல் அப்படிங்கிற கேட்டகரியில் நம்மளோட CricAnanda's YouTube channel nominate ஆகிருக்குது. W W dot black sheep India dot com அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு டிஜிட்டல் அவார்டை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட நேம், கேப்சாவை கொடுத்துட்டு நீங்கள் உங்களோட பொன்னான வாக்குகளை எனக்கு அளிக்குமாறு ஸோ தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அண்ட் மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது Sydney test match. So far அது ரொம்ப நல்லாவும் இருக்க போகுது. ஏன்னா கோன்ஸ்டாஸ் பும்ரா ஒரு சண்டை, ஸ்மித்து ஹண்ட்ரட் அடிச்சிருக்கிறாருங்கிறது ஒரு பக்கம், ஜெய்ஸ்வால் சூப்பராக வந்துகிட்டு இருக்கிறாருங்கிறது ஒரு பக்கம். ஸோ சோஃபார் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது இந்தியா சைட்லேயும் சரி, ஆஸ்திரேலியா சைட்லேயும் சரி. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பேசலாம்.